அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஆடி மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை ஒரு அற்புதமான நாள். அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் வாஸ்து நாளும் வந்திருக்கு. உங்கள் குறைகள் எல்லாம் நீங்குவதற்கு, தீர்க்கவே முடியாத பிரச்சனை தீர்வதற்கு, நடக்காத காரியங்கள் கூட டக்குன்னு நடக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை செய்ய. முழு முதற் கடவுளாம் விநாயகப் பெருமானுக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிகமணி மாலைன்னு ஜெபமணி மாலைகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வசிய தூபங்கள், பிரச்சனைகளுக்குரிய வசிய தூபங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நமக்கு முதல்ல வந்து எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் வந்து வீட்லேயும் சரி, ஹோமம் வளர்க்குறதும் சரி, எங்கே யார் வீட்டுக்கு போனாலும் சரி, நீங்கள் என்ன சாமி கும்பிட்டாலும் முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், பிள்ளையாருக்கு தான் வழிபாடு செய்வோம். அது மாதிரி என்ன எழுதுனாலும் என்ன செய்வோம், மேலே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு தான் எழுதுவோம். முழு முதற் கடவுளாக போற்றப்படுபவர் தான் இந்த விநாயகப் பெருமான். நடக்காத காரியங்களை கூட கண்டிப்பாக நடத்தி காட்டு ஒரு சக்தி இவருக்கு இருக்கு. இந்த ஆணை முகனை ஞாயிற்றுக்கிழமை கேது பகவானுக்குரிய நாளில் நாம் வழிபடும் போது நம்ம வாழ்க்கை சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமையில உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, விரலி மஞ்சளை வாங்குங்க. விரலி மஞ்சளை ஒரு பதினொன்று அல்லது இருபத்தொன்று, உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருக்கும் இல்லையா, அந்த பிள்ளையாருடைய சைஸ் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஓரளவுக்கு அவருடைய சைஸுக்கு போடுற மாதிரி விரலி வந்து விரலி மஞ்சளை ஒரு எண்ணிக்கையில் வாங்கிக்கோங்க. பதினொன்று, இருபத்தொன்று, முப்பத்தொன்று, ஐம்பது ரூபாய், அதிகபட்சம் நூறுரூபா கூட அவ்வளோதாங்க செலவாகும். விரலி மஞ்சளை வாங்கி அந்த விரலி மஞ்சளை மாலையாக கோர்க்கணும். எப்பவுமே நம்ம அம்பாளுக்கு தான் மஞ்சள் மாலை போடுவோம். ஆனால் விநாயகர் பெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் மஞ்சள் மாலை போட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட காரியமும் நிச்சயமாக நடக்குங்க. எனக்கு கோயிலுக்கு போக சாத்தியப்படலைங்க, எங்கள் வீட்டிலேயே விநாயகர் பெருமானுடைய சிலை வச்சுருக்கேன், ஃபோட்டோ வச்சுருக்கேன், போடலாமா? தாராளமாக போடலாம், தவறே கிடையாது. முடிந்த அளவு நீங்கள் கோயிலுக்கு போய் போட்டீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். முடியாத பட்சத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு மஞ்சள் மாலை போட்டு அந்த மஞ்சள் மாலையை எடுத்து கொண்டு போய் நாற்பத்தெட்டு நாள் கழித்து ஓடும் நீரில் போட்டுடணும். மிக மிக எளிமையான பரிகாரம். இந்த ஆடி ஞாயிறு உங்களால் செய்ய முடியலன்னா கூட அடுத்த வாரம் வரக்கூடிய ஆடி ஞாயிறு தாராளமாக செய்யலாம், தவறே கிடையாது. எந்த மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலுமே விநாயகர் பெருமானுக்குரிய இந்த ஒரு முக்கியமான பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது மாதிரி திருமண தடை நீங்கணும், திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க, நாங்களும் பொண்ணு பார்க்குறோம், மாப்பிள்ளை பார்க்குறோம், கரெக்டான நேரத்தில் அது அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களாம் விநாயகர் பெருமானுக்கு இந்த மஞ்சள் மாலையை போட்டு பாருங்களேன். ரொம்ப சீக்கிரமாகவே ஆவணி மாதம் அவர் அவருடைய சதுர்த்தி தினம் வர்றதுக்கு முன்னாடியே உங்களுடைய திருமண வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக அமையும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் கணபதியே போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். விநாயகர் பெருமானின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.